بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, சுபஹு தொழுகையின் முந்திய சுன்னத் 2 ரக்காத்துக்களையும் தொழுவதற்கு ஃபஜ்ருடைய நேரம் நுழைந்திருப்பது நிபந்தனையா? ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையை நிறைவேற்றுவதற்கு எவ்வாறு நேரம் நுழைந்திருப்பது நிபந்தனையோ, அதேபோல ஃபஜ்ருடைய சுபகுடைய முந்திய 2 ரக்காத்தையும் தொழுவதற்கு நேரம் நுழைந்திருப்பது நிபந்தனையா என்ற கேள்வியோடு அந்த 2 ரக்காத்திலையும் ஓதப்பட வேண்டிய சூறாக்கள் என்னங்கிறதையும் இன்றைய பாடத்திலே நாம் அவதானிக்க இருக்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ரக்காத்தா அல் ஃபஜ்ர் மிதில சலாத்துல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய 2 ரக்காத்துக்களுமாகிறது சுபகுடைய சுபகு தொழுகையை போன்றது. ஃபலா துசல்லா சுன்னத்துல் ஃபஜ்ர் இல்லா பஅத துலுஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமானதற்கு பிறகே அன்றி ஃபஜ்ருடைய சுன்னத் தொழப்பட மாட்டாது. எதுபோலன்னு சொன்னால் ஜவாலானதற்கு பிறகுதான் லுஹருடைய முந்திய சுன்னத் தொழப்படும். அதே போலதான் ஜவாலாவதற்கு முன்னர் முந்திய லுஹருடைய முந்திய சுன்னாக்கள் தொழப்பட மாட்டாது. அதே போலதான் ஃபஜ்ர் உதயமானதற்கு பிறகுதான் ஃபஜ்ருடைய முந்திய சுன்னத் தொழலாம் என்பது மார்க்க தெளிவாக இருக்கும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சுபகுடைய முந்திய ரகாத் ராத்திபத்துல் ஃபஜ்ர் ஃபர்லான தொழுகையின் உபரியான வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருக்கும். அது ஃபஜ்ரு தொழுகையை தொழுவதற்கு முன்னால் தொழப்பட வேண்டும். அந்த தொழுகையை ஒரு மனிதன் சுருக்கமாக தொழ வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவித்தார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 2 ரகாத்துக்களையும் தொழுவதின் செயலை வர்ணிக்கின்ற பொழுது ஆயிஷா சொன்னார்கள், கான யுஹஃபிஃபுஹுமா, அவ்விரு ரகாத்துக்களையும் சுருக்கமாக தொழுவார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா அகூல அக்ரா அபி உம்முல் குர்ஆன், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினார்களா என்று சொல்கின்ற அளவுக்கு தொழுகை நீட்டாமல் சுருக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்கள் என்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
முதல் ரக்அத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவோடு சூரத்துல் குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்ற சூறாவையும், இரண்டாம் ரக்அத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவையும் ஓதுவார்கள். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லது முதல் ரக்அத்திலே சூரத்துல் பக்ராவில் வந்திருக்கின்ற 136வது வசனம் கூலு ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில இலைனா வமா உன்சில இலா இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக வ யஅகூப வல் அஸ்பாத் வமா ஊதிய மூசா வ ஈசா வமா ஊதிய நபியூன மின் ரப்பிஹிம் லா நுஃபர்ரிகு பைன அஹதி மின்ஹும் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன் என்ற ஆயத்தை சூரத் ஆல இம்ரானில் வந்திருக்கின்ற சூரத்துல் பக்ராவில் வந்திருக்கின்ற 136வது வசனத்தை ஓதுவார்கள். இரண்டாவது ரக்அத்திலே சூரத் ஆல இம்ரான் வந்திருக்கின்ற 64வது வசனம் குல் யா ஐயுஹல் கிதாப் தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனகும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா நுஷ்ரிகு பிஹி ஷைஆ வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாப மின் தூனில்லாஹ் ஃபஇன் தவல்லவ் ஃபகூலு ஷஹது பிஅன்னா முஸ்லிமூன். தெரிந்தவர்கள் இந்த ஆயத்தை சில நேரங்களிலே ஓதிக்கொள்ளலாம். தெரியாதவர்கள் அல் காஃபிரூன் என்ற அத்தியாயத்தையும் வல் இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தையும் ஓதிக்கொள்வதிலே எந்தவிதமான தவறும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபர்லான சுபஹ் தொழுகையை பொறுத்தவரையில் தொழுகையை நீளமாக்கி தொழுவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.